மறைந்த நம்ம captain Vijayakanth அவர்களுக்கு சினிமாவில் உற்ற நண்பர் அப்படின்னா நடிகர் புரட்சி தமிழன் sathyaraj சொல்லலாம். ஏகப்பட்ட நண்பர்கள் இருந்தாலும் கூட sathyarajுக்கும் vijayakanthுக்கும் இருக்கிற அந்த பாண்டே வேற. ஸோ எதுவாக இருந்தாலும் vijayakanth அவர்கள் sathyarajை ஷேர் பண்ணிக்குவார். sathyarajும் நம்பிக்கைக்குரிய பல விஷயங்கள் எல்லாத்தையும் vijayakanthிடம் வந்து ஷேர் பண்ணிக்குவார். ஸோ ரெண்டு பேருக்குமே ஈகோங்கிறது துளி கூட கிடையாது. குறிப்பாக sathyaraj அவர்கள் vijayakanth அவர்களை ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துல தான் வச்சு அவர் எப்பவுமே வந்து அவரை புகழ்ந்துட்டே இருப்பார். vijayakanthோட மனசு வேறு யாருக்குமே வராது அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு என்ன சொல்கிறது எல்லார்ட்டையும் சொல்லுவார். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் நட்பு அதிகம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம sathyaraj அவர்களே ஒருத்தரை ஒரு ஹீரோவை பார்த்து அடுத்த vijayakanth இவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் vijayakanthிடம் தான் பார்த்த குண நலன்கள் எல்லாமே அப்படியே இவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஹீரோ வேற யாரும் இல்லை, நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy தான். அதாவது முகத்தோற்றமாகட்டும் நடிக்கிற படங்களாகட்டும் எல்லாமே vijayakanthை போலவே அப்படியே பிரதிபலிக்கின்றன. அது மட்டும் கிடையாது, vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஷூட்டிங்லேயோ இல்லை வேற ஏதாவது இடத்துலையோ ரசிகர்கள் யார் வந்தாலும் சரி, அது ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் சரி, சளைக்காமல் அவங்க கூட தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுத்து அவங்கள வந்து வழி அனுப்புவார். ஏன்னா ரசிகன் ஆசைப்படுற ஒரே விஷயம் என்னென்னா தான் ரசிக்கிற ஒரு ஹீரோகிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த ரசிகன் போட்ட சாப்பாடு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கோம். ஸோ அந்த நன்றி நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு captain vijayakanth சொல்லிட்டு பாரு. கிட்டத்தட்ட இந்த விஷயத்தில் Vijay Sethupathiyum அப்படியே தான். ஸோ தன்னை நேசிக்கிற ரசிகர்களை நேசிக்கிற ஒரே ஹீரோ யாருன்னா அது vijay sethupathy தான். நானும் பல இடங்களை பார்த்துருக்கேன். vijay sethupathy போன இடத்துல கூட்டம் கூடிடும். மற்ற ஹீரோக்கள் வந்து அந்த கூட்டம் வந்து எப்படா தப்பிச்சு வருவாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் vijay sethupathy அந்த கூட்டத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அவங்ககிட்ட அதுக்கப்புறம் தான் விடைபெறுவார். ஸோ இந்த குணங்களை பார்த்து தான் நான் வந்து அடுத்த vijayakanth அவர்கள் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy தான் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு ரொம்பவே நெகிழ்ச்சியோடு பேசினார். ஸோ இதை கேட்ட மக்கள் செல்வன் vijay sethupathy அவர்கள் எழுந்து நின்று கைகூப்பினார். ஸோ நீங்கள் அடுத்த vijayakanth அப்படிங்கிற அந்த குணநலனில் மக்கள் செல்வன் Vijay Sethupathியை ஒத்துக்கிறீங்களா ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.